நண்பர்களே, தீபாவளி பண்டிகை வந்து சிறப்பாக கொண்டாடிட்டீங்களா? பண்டிகை வந்து முடிஞ்சிருச்சு. சில பேர் வந்து என் சொந்த ஊரில் போய், என் பிறந்த ஊரில் போய் நான் தீபாவளி கொண்டாடினாதான் பட்டாசு வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டை முடிச்ச கட்டிட்டு பிறந்த ஊருக்கு போயிருப்பாங்க. சில பேர் வந்து நான் இருக்கிற ஸ்பாட்லேயே நான் பட்டாசு போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து பட்டாசு போட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஊருக்கு போனவங்க எல்லாருமே வந்துட்டு ரெண்டு நாள் சந்தோஷமா இருப்பாங்க. மூணாவது நாள் கிளம்பி எப்படி இருந்தாலும் ரிட்டர்ன் வரணும். அப்போ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வருவாங்க. ஏன் தெரியுமா? நம்ம ஒவ்வொரு டைமும் வந்துட்டு என்னோட பிறந்த ஊருக்கு நான் போக போறேன், என்னோட பிறந்த ஊர்ல என்னோட பிறந்த வீட்டுக்கு நான் போக போறேன், என்னோட சொந்த ஊர்ல ஒரு சொந்தக்காரவங்க ஃபங்க்ஷன் போக போறேன், என்னோட சொந்த ஊர்ல நான் போய் பண்டிகையெல்லாம் கொண்டாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா நம்ம வந்து கிளம்பி போவோம். அது எல்லாமே வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான். அதாவது நம்ம ஒரு விருந்தாளி. அப்போ வந்து நமக்கு தெரியாது. ரிட்டன் வருவோம் பார்த்தீங்களா ஒரு மூணு நாள்ல, அப்பதான் வந்து அடடே நம்ம வந்து ஒரு விருந்தாளியா தான் போயிட்டு வந்திருக்கோமா, ஒரு விருந்தாளியா இருந்துதான் இந்த பண்டிகையை நம்ம கொண்டாடி இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் வரப்ப ஃபீல் பண்ணிட்டே வருவோம். இந்த மாதிரி யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்க? பண்டிகைக்கு ஊருக்கு போயிட்டு ரிட்டன் வரப்ப யாரெல்லாம் ரொம்ப வருத்தத்துல வந்திருக்கீங்க அப்படின்றத நம்ம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.